நிறைய பேர் இப்போ மூட்டு வலியினால ரொம்ப அவதிப்படுறாங்க. அது ஏன் வருது, எதனால் வருது என்ற கேள்விக்கு வந்துட்டு யாருக்குமே இங்கே பதில் தெரியாது. ஸோ இந்த பதிவு வந்துட்டு அவங்களுக்காக தான், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டிப்ஸ் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Swasi Health Spot viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Nivetha, Siddha physician, Swasi natural cure hospital, Chennai. மூட்டு வலின்றனாலே அங்கே அதிக தேய்மானம் வருதுன்னு தான் அர்த்தம். தேய்மானம்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, லூப்ரிகேஷன், சைனோவியல் ஃப்ளூயிட் நம்ம சொல்லுவோம். ஒரு முட்டிக்கும் இன்னொரு முட்டிக்கும் நடுவில் வந்துட்டு லூப்ரிகேஷன்னு ஒன்று சைனோவியல் ஃப்ளூயிட் வந்துட்டு இருக்கும். அது இருக்கிறனால மட்டும்தான் நம்ம முட்டி மடக்கிறதுக்கு, நீட்டுறதுக்கு, நடக்கிறதுக்கு எல்லாமே அது வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அது எப்போ குறைய குறைய ஆரம்பிக்குமோ அப்போ தான் இந்த மூட்டு வலியிலேருந்து, மூட்டு தேய்மானத்துலேருந்து எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு வரும். இது ஏன் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு பாடி வந்துட்டு அவங்களுக்கு ஹீட்டாக இருக்கலாம், இல்லையா ரொம்ப வெயிட்டாக இருக்கலாம். வெயிட்டாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி வந்துட்டு ஃபுல் பாடியோட வெயிட்டுமே அந்த முட்டி தான் வந்துட்டு சப்போர்ட்டாக பேஸ்மெண்ட்டாக வந்துட்டு இருக்கும். அது வந்துட்டு எப்போ வரும்னா ஃபுல் பாடி வெயிட் வந்துட்டு முட்டி தான் வந்து தாங்கும். ஃபுல் பாடி வெயிட் வந்து முட்டியில் வந்துட்டு பட்டு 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 உள்ளே இருக்க அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்துட்டு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அது குறைஞ்சிக்கிட்டே எப்போ அது முழுமையாக வந்துட்டு ஆப்சண்ட் ஆகுதோ அப்போது ரெண்டு முட்டியுமே வந்துட்டு உரச ஆரம்பிக்கும். சரிங்களா? உரச ஆரம்பிக்கும் போது தான் ஒவ்வொரு வழியாக நமக்கு இந்த சர்க்குலேஷன்லேருந்து தடைப்படும், வெரிகோஸ் வெயின் வரும், கால் வீக்கமாகும், எல்லாமே அப்போ தான் ஒவ்வொரு சிம்டம்ஸாக வந்துட்டு வரும். இங்கே கிளினிக் மருத்துவமனைக்கு வரவங்க வந்துட்டு சும்மா கால் வலிக்குது எனக்கு, ரொம்ப தூரம் நடக்க முடியல, உட்கார முடியல, உட்காந்து எந்திரிக்கும் போது எனக்கு முட்டியில் வந்துட்டு சவுண்டு கேட்குது அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. இன்னொன்று வெரிகோஸ் வெயின் அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு முட்டி தேய்மானம்னு அவங்களுக்கு தெரியாமலே நம்மக்கிட்ட வந்துட்டு பார்ப்பாங்க. நாம் வந்துட்டு எக்ஸாமின் பண்ணும்போது தான் தெரியுமே. எப்படி நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கணுன்னா, நீங்களே வீட்டிலேயே நீங்கள் எக்ஸாமின் பண்ணிக்கலாம். உங்கள் முட்டி மேலே வந்துட்டு இந்த கை வச்சுக்கோங்க, சரியா? இதுதான் முட்டின்னு வச்சுக்கோங்க, கை வச்சுக்கோங்க. காலை வந்துட்டு மடக்கி மடக்கி நீட்டி பாருங்கள். உங்கள் கையை நீங்களே வச்சுக்கலாம், சரியா? மடக்கி நீட்டும் போது இந்த முட்டியில் வந்துட்டு உங்களுக்கு சம் கிராக்கர் சவுண்டு அந்த மாதிரி வந்து கேட்கணும். That is கிரிப்டேஷன் சொல்லுவாங்க. கிரிப்டேஷன் எப்போ உங்களுக்கு ப்ரெசென்ட் ஆகுதோ அது வந்துட்டு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். மெடிக்கல் டேர்மில் பார்த்தோம்னா அது ஓஏ, சரிங்களா? அது ஏன் வருதுன்னா சைனோவியல் ஃப்ளூயிடு முழுமையாக அந்த அந்த இடத்துல வந்துட்டு ஆப்சென்ட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஓஏன்ற கிரிப்டேஷன் சவுண்டோடு அது உங்களுக்கு காட்டும். அது ஏன் காட்டுதுன்னா சைனோவியல் ஃப்ளூயிடு அங்கே சுத்தமாகவே உங்களுக்கு இல்லை. ரெண்டு போர்டும் உரச உரச ஆரம்பிச்சிச்சுனாவே உங்களுக்கு அந்த கால் வீக்கத்துலேருந்து வலியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். இன்னொன்று, எங்களுக்கு கிரிப்டேஷன் சவுண்டு அது மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது. ஆனால் கால் வீக்கம் மட்டும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யூரின் கரெக்டாக போகிறீங்களான்னு பாருங்கள். யூரினில் ஏதாவது டிஸ்கலர் அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். டீடாக்ஸ் அந்த மாதிரி, அதாவது யூரின் வந்துட்டு கலர் சேஞ்சஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொன்று இஜிஎஃப்ஆர் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இஜிஎஃப்ஆர் வந்துட்டு அபவ் நைன்ட்டிக்கு மேலே இருக்கணும். Suppose below ninety, eighty, seventy, sixty அந்த மாதிரி வந்துடுச்சுன்னா, அதாவது ஃபார்ட்டி தேர்ட்டிக்கு மேலே வந்துச்சுனாவே உங்களோட கிட்னி ஃபங்க்ஷன் ப்ராப்பராக இல்லைன்னு அர்த்தம். ஸோ இஜிஎஃப்ஆர் கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துக்கணும். யூரியா, கிரியாட்டினின் முதற்கொண்டு நம்ம கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இந்த கிரிப்டேஷன் சவுண்ட் நான் சொன்னேங்களே, எனக்கு கிரிப்டேஷன் சவுண்டே எனக்கு இல்லைங்க, ஆனாலும் எனக்கு கால் வீக்கம் ஆகுது, பிட்டிங் எடிமா மாதிரி எனக்கு கால், அதாவது பிட்டிங் எடிமான்றது இப்படி நீங்கள் அழுத்தி பார்த்தோம்னா காலில் வந்துட்டு குழி விழும். அந்த குழி விழு உங்களுக்கு எப்போ ஆரம்பிக்குதோ அப்போ நீங்கள் நல்ல டாக்டர் மருத்துவமனை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பெஸ்ட்டு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இது நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டிங்கன்னா அது இன்னும் சிவியர் கேஸாக நீங்கள் போயிடும். அந்த பிட்டிங் எடிமாலேருந்து கால் வீக்கத்துலேருந்து ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா டெஸ்ட் பண்ணி பாருங்கள், சரியா? இந்த E G F R and kidney function test. இப்போ இந்த கிட்னி வந்துட்டு நம்ம ப்ராப்பராக இருக்கா அந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை டெஸ்ட் பண்ணி தான் நம்ம பார்த்துக்கணும். எப்படி பார்க்கணும், இந்த இஜிஎஃப்ஆர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இஜிஎஃப்ஆர் ரேஷியோ வந்துட்டு நைன்ட்டிக்கு மேலே தான் இருக்கணும், சரிங்களா? நைன்ட்டி கீழே சப்போஸ் இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த யூரின் ஃப்ளோவிலேருந்து எல்லாமே உங்களுக்கு கம்மியாகும். அதாவது யூரின் அவுட்புட்டே உங்களுக்கு கம்மியாகும். ஸோ ஃபில்ட்ரேஷன் ரேட்டே அங்கே கொஞ்சம் உங்களுக்கு ப்ராப்பராக இல்லை. ஃபில்ட்ரேஷன் ரேட்டு ப்ராப்பராக இல்லாதப்போ ஸோ கிட்னி ஃபங்க்ஷன் நம்ம கரெக்டாக பார்க்கணும். கிட்னி ஃபங்க்ஷன் வந்துட்டு யூரியா கரெக்டாக இருக்கா, கிரியாட்டினின் கரெக்டாக இருக்கா, இல்லை கிட்னியில் வந்துட்டு ஸ்டோன் ஃபார்மேஷன் ஏதாச்சும் இருக்கா, அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம பார்த்துக்கணும். So kidney, E G F R, urea, creatinine எல்லாமே நம்ம பிளட் டெஸ்ட்டில் வந்து நான் பார்த்துக்கலாம். ஆனால் பிளட் டெஸ்ட்டில் வந்து நம்ம பார்த்தோம்னா என்னென்னா பிளட் டெஸ்ட்டில் வந்து சடனாக உங்களுக்கெல்லாம் பிளட் டெஸ்ட்டில் வந்துட்டு நெகட்டிவ் அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு காமிக்காது. அதோட எனர்ஜி ஃப்ளோ வந்துட்டு எப்போ கம்மியாக சிவியராக ஆகுதோ, அதாவது அந்த நைன்டி நைன் பர்சன்டேஜ் உங்களுக்கு பாசிட்டிவ், அந்த ஒன் பர்சன்டேஜ் வந்துட்டு நெகட்டிவ் அந்த மாதிரினா கூட உங்களுக்கு பிளட் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு காமிக்காது, சரிங்களா? முழுமையாக எப்போ அது நெகட்டிவாக வருதோ, அதோட அதோட எனர்ஜி வந்துட்டு ஃபுல்லாகவே எப்போ குறையுதோ அப்போ மட்டும்தான் அந்த பிளட் ரிப்போர்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு வேரியேஷன்ஸ் இருக்கும். நார்மலுக்கும் இப்போ உங்களுக்கு எடுத்த வந்து ரிசல்ட்டுக்கும் அதில் மட்டும்தான் உங்களுக்கு வேரியேஷன் தரும் தவிர மற்ற இதில் நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னாவும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குது. அப்புறம் ஏன் எனக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்ற மாதிரி கேள்விகள் உங்களுக்குள்ளவே நிறைய கொஷின் வந்துட்டு உங்களுக்குள்ளவே இருக்கும், சரிங்களா? அது நம்ம எப்படி நம்ம பண்ணிக்கணும்னா டாக்டரை வந்துட்டு கன்சல்டிங் பண்ணிக்கோங்க. டாக்டர் நீங்கள் கன்சல்டிங் பண்ணிக்கிட்டுனா இது ஏறி இருக்கா இறங்கியிருக்கா டயக்னோசிஸ் மூலிமா நம்ம ட கால் பாத சிகிச்சை மூலிமா நம்ம இது பண்ணிக்கலாம். இன்னொன்று கால் பாத இதுலேயே வந்துட்டு என்னென்ன உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கு அதை அதை டயக்னோசிஸ் பண்ணி நாங்கள் இந்த இந்த கேஸ் உங்களுக்கு இப்படியெல்லாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். இன்னொன்று பிளட் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இதுதான் உங்களுக்கு எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் நாங்கள் கொடுப்போம், சரிங்களா? இதுலேருந்து நாம் எப்படி நம்ம சொல்யூஷன் தேடிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதுக்கு பல டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறது தான் என்னென்னா கொத்தமல்லி, கொத்தமல்லி விதை, சீரகம், வெந்தயம், சோம்பு, இது நாலுமே வந்துட்டு ஈக்குவல் குவான்டிட்டியாக வந்துட்டு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஈக்குவல் குவான்டிட்டி அது எல்லாமே வந்துட்டு இப்போ ஒவ்வொரு டீஸ்பூன், இப்போ ஐம்பது கிராம் எடுத்திங்கன்னா எல்லாமே ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் அது மாதிரி ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுத்துக்கோங்க. லேசாக இளவறுப்பாக வந்துட்டு வறுத்துட்டு அதை வந்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு டம்ளர் வந்துட்டு சுடுதண்ணியில் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு பவுட்ரு போடுங்க, மிக்ஸ் பண்ணுங்கள், குடிச்சிருங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா யூரினும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அதாவது யூ அவுட்புட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இஜிஎஃப் ரேட்டும் கொஞ்சம் உங்களுக்கு நார்மல் ஸ்டேஜில் வரும், கிட்னி ஃபங்க்ஷனும் உங்களுக்கு கொஞ்சம் ரெகுலர் ஆகலாம். இது வீட்டில் இருக்க டிப்ஸு மட்டும்தான். ஆனால் இது மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் முழுமையாக அதுலேருந்து வெளியே வரலான்னா அது உங்களால் வர முடியாது. இப்போதைக்கு வேணால் எமர்ஜென்சிக்கு வேணால் நீங்கள் அதை எடுத்துக்கலாமே தவிர இதை நீங்கள் அப்படியே டெய்லியும் கொண்டு போக முடியாது. ஸோ கிளினிக்கை வாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன் கிளென்சிங் ப்ராசஸ் முதற்கொண்டு நம்ம எல்லாமே பண்ணால் மட்டும்தான் இதற்கான தீர்வு உங்களுக்கு ப்ராப்பரான சொல்யூஷனும் கிடைக்கும். இந்த மூட்டு வலி வீக்கத்துலேருந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் வெளியே வருவீங்க. சரிங்களா? இன்னொன்று வந்துட்டு குறுந்தொட்டி பவுடர் இல்லைன்னா கஷாயம், அந்த பொடி பவுடர் அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா வேர் மட்டும் கிடச்சிச்சினாலும் ஓகே தான். இந்த குறுந்தொட்டி பவுடரை என்ன பண்ணுறீங்கன்னா அரை டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. சப்போஸ் அந்த வேர் கிடைச்சாலுமே அந்த வேரை வந்துட்டு நீங்கள் கஷாயம் போட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இது எப்போ குடிக்கலான்னா பிஃபோர் ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பொடி மாதிரி சொன்னேன் இல்லையா, இந்த சீரகம், கொத்தமல்லி, வெந்தயம், சோம்பு, இதை நீங்கள் எப்போ எடுத்துக்கலான்னா த்ரீ டேஸ் த்ரீ டேஸ் வந்துட்டு மூணு வேளை மூணு வேளையும் மூணு நாள் நீங்கள் பிஃபோர் ஃபுட்டாக நீங்கள் அதை ஒரு சிக்ஸ்டி எம்எல் அந்த மாதிரி தண்ணீரை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ப்ராப்பரான சர்க்குலேஷன் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொன்று யூரின் அவுட்புட்லேருந்து கரெக்டாக இருக்கும். இந்த கால் வீக்கம், அதாவது வாத நீர் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சரி பண்ணும். ஸோ டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மூட்டு வலியிலேருந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் வெளியே வந்துடுங்க. நன்றி.